Athiyaman Alagappan அவர்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நிறைய பேசிட்டாங்க. நான் வந்து அதிகமாக பேச மாட்டேன். குறைஞ்சது ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசலான்னு இருக்கேன். Brag! எல்லாருக்கும் வணக்கம். Press, audience, all of you so much supporting எல்லாம் அவ்வளோ இந்த படத்தை வந்து அஹ், மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போயிருக்கீங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். அண்ட் the audience, ரசிக பெருமக்கள், ரசிக பெருமக்கள் எல்லாருமே இந்த படத்தை போய் நேராக பார்த்து இந்த படத்தோட என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர்லாம் நீங்கள் ரசிச்சிருக்கீங்க. That is seen in the numbers, that is seen throughout the world சொல்லலாம். அண்ட் முதல்ல I like to thank Naveen sir and Ravi sir for giving an opportunity be in this project, and I'm welcome to Tamil Nadu தான் சொல்லணும் உங்களை. ஏன்னா அது second film and you given a very successful film. அது சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம் மட்டும் கொடுக்கறது இல்லை, meaningful film. You selected a subject which is சோஷியலாக நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை தைரியமாக சொல்ல ஒரு இளைஞன் வந்திருக்கிறான், அவனை சப்போர்ட் பண்ண நீங்கள் எடுத்திருக்க முடிவுக்கு நான் முதல்ல உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன். அண்ட் என்டையர் டீம் நிறையா ஒவ்வொருத்தரை பற்றி நிறையா சொல்லுகின்ற நூறாவது நாள் விழா எடுக்கணும்னு நினைக்கிறேன், நூற்றி எழுபத்தஞ்சாவது நாள் விழா எடுக்கணும்னு நினைக்கிறேன். எப்படியாச்சும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு த்ரூ அவுட் தமிழ்நாடு ஒரு பத்து பதினைந்து தியேட்டர்லையாச்சும் நூற்றி எழுபத்தைந்தாவது நாள், இரநூறு நாள் விழாவை பார்க்க வேண்டும் என்ற அவாவில் நான் இருக்கிறேன்னு சொன்னால் அது மிகையாகாது. இங்கே முதல்ல நான் கீர்த்தி தான் சொல்லணும். கீர்த்தி ஆஹ், வந்து கதையை சொல்ல வந்த ஃபோனில் கேட்டேன். இல்லை வந்து நேரில் வந்து சொல்லிருங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நான் டெய்லி வந்து சார் இந்த படத்தில் வந்து அப்பாவை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நான் சொன்னேன், இந்த அப்பா தாத்தா இதெல்லாம் நான் பண்ணுற மாதிரி இல்லைங்க. There be some value and meaning in me being in the film சொல்லுவேன். ஏதாச்சும் ஒன்று இருக்கணும் அந்த படத்தில், நான் கண்டிப்பாக பண்ணுவேன். I am not going to think that நான் வந்து இவ்வளோ படம் ஹீரோவாக பண்ணிட்டேன், அந்த படத்தில் ஹீரோவாக வந்து டான்ஸ்லாம் ஆடணும் அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். பட் கதையில் ஒரு நாயகனாக இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுவேன் என்பதை நான் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா போர் தொழில் நான் ஆரம்பிச்சு I been giving continuous films. அப்போ இந்த ஜென்ரேஷன்லேயே I'm ரெலவெண்ட்னு சொல்கிறதுக்கு வந்து all the young directors who had that confidence in me and giving me a lovely characters. ஏன்னா நான் காஞ்சனா நடிக்கும் போது நான் சின்ன பசங்க என்ன காஞ்சனா அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி every generation there been some film which has been cropping up, which has given me என்ன சொல்கிறது, ஒரு kind of energy to keep on working. And முப்பது வயசில் நான் வந்து நடிச்சிட்டு இருக்கேன்னா அது காரணம் வந்து ஆடியன்ஸ் தான். சாரி, அதுவும் பொய் சொல்லிட்டேனா? சரி சார், முப்பது வயசு மாதிரி ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா கீர்த்தி இந்த கேங்கோட இருக்கும் போது I'm feeling like that. ஏன்னா ரோஹிணியே சொல்லிட்டாங்கல்ல, யங்ஸ்டர்ஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னு என்னையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன். And thank you Rohini for you know appreciating my work. Thank you so much from the bottom of my heart. And இந்த லைனில் அப்படியே வந்துடுறேன். பிரதீப் கிரேட் ஆக்டர்னு சொல்லுவேன் நான். அண்ட் நிறையா சொல்லுவேன். அப்போ நிறையா சொன்னோன்னு அது வேறு மாதிரி போயிடுது இப்போல்லாம். அதில் குறைவாக சொன்னால் கூட நிறைவாக சில சொல்ல விரும்புகிறேன். ஐ சீன் கண்டினியூஸாக வந்து கோமாளியில் இயக்குனராக சரி, தொடர்ந்து லவ் டுடே சரி, டிராகன் சரி, now in this film I see the acting prowess in Pradeep. It's not normal. நான் எங்கே பார்த்தேன்னா இது இந்த மாதிரி பண்ணுறாரு, அந்த மாதிரி பண்ணுறாரு, கொஞ்சம் ஸ்டைல் பண்ணுறாருன்றதை விட்டுட்டு நான் ஒரு scene which touch me, I like to say that Pradeep. அதாவது நீங்கள் முதல்ல லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. Mamitha felt about it. Then Mamitha வந்து இன்னொரு பையனை பார்த்துட்டான்னு சொன்னோன்னா பிரேக் ஆகாத மாதிரி போயிட்டு அந்த பாத்ரூமில் உட்காந்து the expression that you gave, the way you emoted, எப்படி அந்த அழுக வருது, என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சே, அதுக்கப்புறம் போய் தோத்துட்டே இருக்கேன்னு நீங்கள் சொன்னீங்க. பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கீங்க, அது வெற்றி பெற்றுக்கிட்டே தான் இருப்பீங்க நீங்கள். ஆனால் அந்த scene was very difficult scene for anybody. ஏன்னா அவ்வளோ எமோஷன் இருந்துச்சு அதில். How much Keerthi participate எனக்கு தெரியாது. ஆனால் for actor to feel that scene, உண்மையிலே ஒரு வேதனையை மனிதன் எப்படி வெளிப்படுத்துவான் என்பதை ரொம்ப தத்ரூபமாக அழகாக நீங்கள் சொன்னீங்க பிரதீப். Really I really enjoy that part of it. And social messages இந்த படத்தில் இருக்குது, அதை பற்றி நான் கடைசியாக சொல்லிட்டு விடைபெறேன். அது மாதிரி Rohini, it was very nice working with you. And அவன் என்னை வந்து அடித்து பேசும்போது எனக்கு மனசில் உறுத்திச்சு, நான் சொல்லக்கூடாது இந்த டைலாக் கீர்த்தி தப்பான ஐடியா. மனசில் வந்து நான் I'm not that guy. எப்படின்னா ஒரு ஒரு ஆண் இல்லாத பிள்ளையை வளர்த்துட்டீங்கன்னு சொல்கிறது it is not me, Sarathkumar will not say it. But இந்த கேரக்டர் சொல்லுறதுன்னு போது கொஞ்சம் வேதனையோடு தான் சொன்னேன், கீர்த்தி இது நெருடலாக இருக்குது கீர்த்தி அப்படின்னு. இல்லை இந்த கேரக்டர் இது கரெக்டாக இருக்குன்னு சொன்னார். இல்லாட்டி I won't say that to anybody. ஏன்னா தனிமையாக இருந்தாலும் சரி, if you're alone also, how you bring up your child, the way you bring up your child is very important. The responsibility which everybody goes through in life. And working with Rohini and once again ஒரு கிரேட் ஆக்டர்னு சொல்லுவேன். Then very body of work of Rohini is huge. And thank you Rohini for being there. And இது அதை பார்க்கும்போதே வந்து அதான் முதல்ல பூக்கியா என்ன சொன்னீங்க, என்ன பார்த்து? ஆ ஆமாம், திடீர்னு வந்தார் சார், உங்கள்ட்ட சொல்லணும்னு சொல்லு சார், you're பூக்கி மேன் சார் அப்படின்னாரு. ஏதோ அப்போ எனக்கு என்னன்னே தெரில. இல்லை சார், இந்த மாதிரி ஒரு சில்ட் அவுட்டாக இருக்கீங்க சார். நான் நான் எப்போதும் இப்படி தான் இருப்பேன். நான் ஆக்சுவலாக பார்த்தா இப்படி தான் இருப்பேன், டியூட்டில் இருக்க மாதிரி தான் இருப்பேன். பட் நிறைய பேர் தெரியறதில்ல, ஏன்னா அந்த உடம்பு கொஞ்சம் பெருசாக இருக்கனால கோவக்காரன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வெளிப்படுத்துறது வந்து கீர்த்தி தான். And then of course you sang well. And Niketh, thank you, it was great working with you. And Bharath Vikram, great. And இங்கே இருக்கிற எல்லாரும் முகங்களும் எனக்கு வந்து தெரிஞ்ச முகம். ஏன்னா ரொம்ப ட்ராவல் பண்ணியிருக்கீங்க கூட, almost forty years of my life in cinema. நிறைய பேர் தெரிந்த முகங்கள், ஒருத்தர் பர்சனலாக ஒருத்தரையும் thank பண்ணுறதுக்கு காலங்கள் இருக்குது.
இல்லை ஒன்று கீர்த்தி வந்து அந்த கதையை சொல்லும் போது the only thing I felt was a social message. But இது எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்கன்ற நெருடல் மட்டும் தான் எனக்கு இருந்தது. பட் அது வித் is கீர்த்தி நீங்கள் சொல்லிட்டீங்க, வித் is, with entertainment ஃபேக்டரோட, வித் ஈஸோட இந்த சோஷியல் மெசேஜை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ரொம்ப அழகாக நீங்கள் சித்தரித்து கொண்டு போயிருக்கீங்க. There are no controversies in this film. Culture பற்றி நீங்கள் நிறையா பேசலாம். ஆனால் அந்த கல்ச்சர் வந்து I think exploded into a western culture. So அப்படி இருக்க காலகட்டத்தில் இந்த படம் வந்து ரொம்ப இதை பற்றி நம்ம திங்க் பண்ணி இதில் வந்து தவறாக சொல்லிட்டோம் அப்படின்னு நினைக்கணும்னு அவசியமும் கிடையாது. So many things that is happening in this entire society and world which we cannot be scrutinizing and debating about all these things. So we given an entertainer with meaning. அதுக்கு உதாரணம் சொல்ல போனால் ரெண்டு மூணு இடத்துல சொல்லிட்டு விடைபெறேன். I don't take much of time. இந்த இடத்துல வந்து பிரதீப்போட ஃப்ரெண்ட் அவர் டிராவிட் மமிதா பைஜுவை பார்த்து பேசும்போது ரொம்ப கிளியராக சொல்லுவார், நீ தான் சோறு தான் தின்றியா இல்லாட்டி வேறு எதுவும் தின்றியான்னு கேட்பாங்க. That it shows some of the people's feeling. உனக்கு என்ன இதயமே இல்லையா, நீ இப்படி தான் இருப்பியா அப்படின்னு கேட்கறத the director's point of view is gone through Dravid to ask that heroine. That is what director's social consciousness very கிளியராக திங்க் பண்ணியிருக்கார். ரெண்டாவது, காரில் ட்ராவல் பண்ணும்போது ஓ நீங்கள் தான் தியாகிங்க நாங்களாம் துரோகியான்னு சொல்லி அந்த ஃபீமேல் கேரக்டர் கேட்குற மாதிரி மமிதா கேட்கறது once again that's a matter. நீங்களாம் தியாகிங்கன்னா அவங்கள மட்டும் துரோகிகளா, எங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொல்றது. So many things I keep on saying. நான் அந்த படத்தை மூன்று தடவை பார்த்துட்டேன். என்னது மூன்று அப்படின்னா ஒரு கமலா தியேட்டரில் அரை நாள் தான் ஒரு ஒரு ஷோவை வந்து பாதி வரைக்கும் பார்த்து வந்தேன், அதில் மூன்றரை. So every time I saw the film, every time, no exaggeration, no exaggeration. First time பார்த்ததோட second time இன்னும் பெட்டராக தெரிஞ்சது. தேர்ட் டைம் அதோட பெட்டராக இருந்துச்சு. இப்போ நாளைக்கு ஃபோர்த் டைம் கூட பார்ப்பேன். ஏன்னா every time there is something I'm noticing in the film which has been very consciously placed by both Pradeep and Keerthi தான் நான் சொல்லுவேன். ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க இந்த படம் வந்து. எவ்ரி வே சோஷியலாக எல்லாமே அவங்க பார்த்துருக்காங்க. இந்த social consciousness very clear responsibility இருந்திருக்கு. இது என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கிளாரிட்டியோட இது நடக்கின்ற ஒன்று. ரெண்டாவது, என் கேரக்டர் மூலமாக அந்த ஆணவ கொலை பற்றி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நடக்கின்ற ஒன்றை பற்றி தான் அவங்க சொல்கிறாங்க. இந்த டச்சிங் வெரி டெலிகேட்லாம் கிடையாது. நடக்கின்ற ஒன்றை என் கதாபாத்திரத்தின் மூலமாக வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அது கூட கடைசியில் என்னாச்சு, நான் வருத்தப்படுறதா வச்சிருக்காங்க. என்ன it is not ரைட்டுன்றதை என் மூலியமாக சொல்ல வச்சுட்டாங்க. நான் கூட எனக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்றதை அவர் உணர்ந்து அவர் வச்சிருக்காரு. ஆஹ் தாலி கட்டுறது ஒருத்தன், அப்புறம் நீ படம் பார்க்காதவங்களுக்கு ஸ்பாய்லர் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்ல நான் சொல்லி தெரிஞ்சு போச்சு. புள்ள பத்து நுண்ணு தர முடியா அப்படின்றதுலாம் that shows Keerthy is responsibility. இது சொல்லியே ஆகணுன்றதை ஃபீல் பண்றார். But same time is something புரட்சிகரமாக சொன்னா கூட இது நடக்கணுன்ற அவசியம் கிடையாது, நடக்கக்கூடாதுன்ற அவசியம் கிடையாது. It can happen, it may not happen, it need not happen, but it can happen. Don't say it can not happen, it can happen. ஏன்னா இன்றைக்கி வந்து என் பையன் வந்து நைட்டு பத்தரை மணி பதினொரு மணிக்கு போனானா, எங்கடா போயிட்டு வரேன்னு கேட்டால், இல்லை டேடி காஃபிக்கு போனேன். டேய் பதினொரு மணிக்கு எவன்டா காஃபி குடிக்க போவான்? வந்து அப்படியே குட் நைட் சொல்லாம என் ரூமில் போய் லாக் பண்ணிக்கிட்டேன்னு கேட்பேன். Daddy I don't drink daddy. டேய் உன்னை ட்ரிங்க் பண்ணேன்னு கேட்டேனா? So it's communication level with youngsters today different. They are different. அவங்கள விட்டுடணும். They know responsibilities are there. They will be responsible when the parents are there to guide them from the behind. So எனக்கு வந்து கீர்த்தி வந்து கதை சொல்லுமோ அதான் கேட்டேன். கீர்த்தி, நான் வந்து ஒரு அப்பான்னு சொல்லிட்டீங்க, ஹீரோயினுக்கு அப்பான்னு சொன்னீங்க, ஹீரோயினுக்கு அப்பான்னு நான் பண்ண மாட்டேன் கீர்த்தின்னு சொன்னேன். இல்லை இல்லை சார், கதையை முதல்ல கேளுங்கன்னாரு. ஃபுல்லாக வந்து கதையை ரொம்ப பொறுமையாக வந்து சொன்னார். சொல்லும் போது I like the way this character. அது ரெண்டாவது, இந்த படத்தில் வந்து ஒரு ஜூப்ளியன் சரத்குமாரை காமிச்சிருக்காருன்னா it is கீர்த்தி தான். அது கீர்த்தி செதுக்கிய சரத்குமார் தான் இந்த படத்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்க. எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்தா வேறு மாதிரி திங்க் பண்ணியிருக்கலாம், மை மைண்டுக்கு வேறு மாதிரி நடிக்கலாம்னு தோணி இருக்கும். ஆனால் Keerthy right from the beginning sir உங்களை ஜாலியாக ஒரு மனுஷனாக பார்க்கணும் சார். நாங்கள் நிறைய பேர் என்னோட ரசிக பெருங்கள்லாம் பார்த்து ரொம்ப நாளாக என் கூட நாற்பது வருஷம் ட்ராவல் பண்ணுறாங்க. அண்ணே அந்த கையில் வந்து அந்த இது என்னது அது தண்ணி அடிக்கிற சீனில் ஏதோ கையை மாற்றி பண்ணேன், ஆ அப்பளம் அப்பளம் மாதிரி இருக்குது. அதை வச்சுக்கிட்டு எப்படி நான் திங்க் பண்ணீங்க, இப்படி தானே தண்ணி அடிப்பாங்க நிறைய பேருக்கு ஆர்வத்தை அப்படின்னு அப்படியான்னு கேட்டுக்கிட்டேன். So lot of things yes thought. அந்த ஜம்ப் பண்ணி போகிறது, ட்ரியோ ட்ரியோ ட்ரியோன்னு சொல்லிட்டு போகிறது. அப்படி என் வாழ்க்கையின் பயணத்தில் வந்து நான் வாழ்க்கை துவங்கினது வந்து சைக்கிளில் தான். இந்த சைக்கிள் பாயின்றதை இந்த இடத்துலையும் பால்வளத்துறை அமைச்சர் ஐயோ வாயில போட்டுக்கப்பா அது என் தேருன்னு சொல்ல வச்சது. அப்படியே வரிசையாக டைலாக் எல்லா டைலாக்கும் சொல்ல முடியும் கீர்த்தி. இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம் அதை தனியாக நம்மளாம் உட்காந்து அரட்டை அரங்கு மாதிரி பேசுவோம். The lot of things to speak and the entire unit, right from the producers and Niket Sari, Purnima Sari and uh, Bharat, you know, the music director, and that's Mamita. Mamita இருக்கும் போது தான் சொல்லணும். I thought you left, I thought you got flown off to Hyderabad நினச்சேன் நான். நாங்கள் என் மனைவி வந்து அவங்கள நடிக்கிறேன்னு சொன்னாங்க. அம்மா பொய் சொல்லாதம்மா, அவங்க இன்னைக்கு இங்கே ஃபங்க்ஷனில் இருக்காங்கண்ணே. அப்படியே அவங்க இருக்கேன்னு சொன்னாங்களே, சொல்லுவாங்க அப்படி தான், நான் இங்கே இருப்பாங்க இன்னைக்கு அப்படின்னு. So Mamitha, really the scene I like was talking about Pradeep. I have to give this comment and leave the stage. And uh, before you ask the dude, my dude about Sarath Kumar, எந்த டியூடுனா, for me my dude is my father. அந்த கேள்வி கேட்டுறாதீங்க. Mamitha, the scene, the excellent performance, I've been watching you. நீங்கள் பண்ணதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அகெயின் the breakup. நீ ப்ராங்க் எதுவும் பண்ணல இல்லடா அப்படின்னு கேட்பீங்களே, அப்படியே பார்த்துட்டு இருப்பார். Then you know realise. அதுக்கப்புறமும் when you meet him for the last time before he leaves in the bike, திரும்பிட்டு you'd have given a gasp. அந்த பெயினை வந்து you showed it there. நன்றி and thank you for comparing so well the lovely Tamil and English. Thank you.
ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. பூக்கி குமார் சார்னு கூப்பிடலாமா இல்ல சரத்குமார் சார்னே கூப்பிடலாம்?
இல்லை பூக்கி குமார்னா சில பேருக்கு புரியாமல் போயிடக்கூடாது. பூக்கு ஒரு வார்த்தை, கீக்கு ஒரு வார்த்தை போட்டு வேற மாதிரி கூப்பிட்டா நல்லா இருக்கு.
Thank you yet another time, Supreme Star Sarathkumar sir. Thank you.